அனைவருக்கும் காலை வணக்கம். நம்மளுடைய பொருளாதார லௌகீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மனிதனுடைய ஒரு நேச்சர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருப்பதற்குள் ஒரு உச்ச நிலையை அடைதல். இதற்காக தான் இயற்கையை நம்மளை ஆக்சுவலாக படைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். வேற எந்த ஒரு Daaji பல டாக்ஸில் சொல்கிற மாதிரி வேற எந்த உயிரினத்திற்கும் 2 கோடி உயிரினத்துக்கு மேலே உலகத்தில் இருக்குது. இதில் எந்த உயிரினத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எவல்யூஷன் அப்படின்றது, முன்னேறுதல், வளர்ச்சி அடைதல் அப்படின்றது உடல் அளவில் இருக்கும் சில விஷயங்கள், அவ்வளோதான். மனுஷனுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளால் பல உயரிய இடங்களுக்கு நம்மளால் பொருளாதார நிலையிலும் சரி ஆன்மீக நிலையிலும் போக முடியும். இதற்கு நமக்கு இருக்கக்கூடிய கால அவகாசம் பார்த்தீங்கன்னா குறைவு. எவ்வளோ வருடம் நம்மளாம் உயிரோடு இருப்போன்றது யாருக்கும் தெரியாது. அது படிப்பாக இருந்தாலும், பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும், சம்பாதிக்கிறதாக இருந்தாலும், ஆன்மீகத்தில் நம்ம குருநாதர்கள் சொல்கிற மாதிரி இருப்பதற்குள் ஒரு உயரிய நிலையை அடைவதாக இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றது குறைவு. மனசு அலப்பாயத்துக்கு 1008 விஷயங்கள் இருக்குது. மனசை சஞ்சலப்படுத்துறதுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்குது, 1008 உல்லாசங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறோன்னா, நார்மலாக மேனேஜ்மெண்ட்டில் இது அடிக்கடி நான் போகிற பல இடங்களில் என்னை கேட்குறது உண்டு. அது ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு வழி தான் நம்ம எப்பவுமே சொல்கிறது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, do it right the first time அப்படின்வாங்க. எதை செய்தாலும் முதல் முறை சரியாக செஞ்சிட்டோன்னா பண விரயம், நேர விரயம், கால விரயம் இது எல்லாமே ரொம்ப குறைச்சல். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறீங்கன்னா அதை முதல் முறை சரியாக கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த காஸ்ட் ஆஃப் ரீடூயிங், ஒரு விஷயத்தை மீண்டும் செய்யணும்னா செலவு ஜாஸ்தி. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, ஒரு பொருளை உருவாக்குறீங்க, தண்ணி குடிக்கிற பாட்டில், அது ஷேப் சரியாக வரலன்னா திரும்பி அதை மோல்டை மாற்றணும், அதுக்கான செலவுகள். இதே விஷயந்தான் நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் பொருந்தும்.
நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில், பொருளாதார வாழ்க்கையில் தேவையான அளவுக்கு புத்திசாலித்தனமும் கடின உழைப்போ தேவையில்லை. உட்கார்ந்த இடத்துல உட்காந்துட்டு உங்களால் இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளை அடையும். ஒன்றுமே பண்ண வேணாம், பெருசாக படிச்சிருக்க வேணாம், பணக்காரனாக இருக்க வேணாம், புத்திசாலியாக இருக்க வேணாம், இன்னார் இந்த ஊர் இந்த மதம் இந்த ஜாதி அப்படின்றதெல்லாம் இல்லாமல் பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஆன்மீகத்தில் முன்னேறத்துக்கு புத்திசாலித்தனம் தேவையில்லை. கடின உழைப்பு, வேர்வை சிந்தி வேலை செய்யக்கூடிய விஷயமானா அதுவும் கிடையாது. எப்படி ஒரு ஞான பழத்துக்கு பிள்ளையார் அவங்க அப்பா அம்மாவை சுற்றிட்டு கையில் வாங்கிட்டு போனாரோ அதே மாதிரி உட்காந்த இடத்துல உட்காந்து செய்ய முடியும். முதல் முறை செய்யக்கூடிய எந்த விஷயத்தையும் நம்ம ஒழுங்காக செஞ்சிட்டோம்னா மீண்டும் மீண்டும் அதை செய்ய தேவையில்லை. ஒரு முறை பல வருடங்களுக்கு முன்னாடி சாரிஜி மகாராஜ் பேசும்போது சொன்னார், தியானம் என்பது ஒரு முறை செஞ்சீங்கன்னா அந்த ஒரு முறை செஞ்சு முடியும் போது நீங்கள் குறிக்கோள் அடையணும், அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். தியானத்தில் உட்காந்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாராம்சத்தை ஒரு முறையில் முதல் அனுபவத்தில் முதல் முறை அங்கே போகும்போதே அதில் நம்மளால் எடுக்க முடியும். அது கரெக்டாக செஞ்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் இன்னும் வேகமாக முன்னேற முடியும். நம்ம ஆனால் என்ன பண்ணுறோன்னா சரியாக செய்வதை விட்டுவிட்டு சுலபமாக செய்வதற்கான வழிகளை தேடுறோம். பாபுஜி மகாராஜ் நம்ம ஆன்மீக பாதையை பற்றி ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இது ரொம்ப எளிமையானது, ஆனால் சுலபமானது அல்ல. எளிமையானது எப்படி? காத்தால தியானம் பண்ணணும், சாயங்காலம் சுத்திகரிப்பு, படுப்பதற்கு முன்னாலும் காலை எழுந்தவுடனும் பிரார்த்தனை, இவ்வளோதான். ஆனால் செஞ்சு பார்த்தா தான் கஷ்டம் தெரியுது. உட்காந்தா மனசு ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்குது, இங்கே எங்கேயும் சுற்றிட்டு இருக்கு. சுத்திகரிப்பு பண்ணுற நேரத்தில் மொபைல் ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கோம், வீட்டு வேலை செய்கிறோம், வீட்டுக்கு யாராவது வந்துடுறாங்க, 1008 விஷயங்கள். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்த்தோம்னா இந்த ஆன்மீக பாதையானது, வரும்போது கூட காரில் பேசிகிட்டு இருந்தோம், ஸ்பிரிச்சுவல் அனாட்டமின்னு ஆங்கிலத்தில் நம்மளதுல ஒரு புத்தகம் Daaji ரிலீஸ் பண்ணார் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. நிறையா இடத்துல இதை இன்னும் தமிழாக்கம் வராததுனால இதை வச்சு படித்து தமிழாக்கம் எல்லாருக்கும் சொல்ல சொல்லிடுவோம். அந்த புத்தகத்தில் Daaji பாபுஜி மகாராஜ் சொன்ன கோட்பாடுகள், லாலாஜி மகாராஜ் சொன்னது, சாரிஜி மகாராஜ் சொன்னது, இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன எழுதுறாரு? ஒரு தனி மனிதன் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை 24 மணி நேரமும் தியானம் செய்து சொந்தமாக குறிக்கோளை அடையணும்னா 1.5 கோடி வருஷம் ஆகும்.
நம்மளால் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தியானம் செஞ்சால் யார் சம்பாதிக்கிறது, யார் வீட்டை பார்த்துக்கிறது, யார் நம்ம உடலை பார்த்துக்கிறது? அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம இல்லை. ஒரு காலத்தில் இருந்தாங்க ரிஷிகளும் முனிவர்களும் 10,000 வருஷம் தியானம் செஞ்சதாக படிச்சிருக்கோம். அப்படின்னா அந்த இருப்பதற்குள் உயரிய குறிக்கோளை அடைவதற்கு நமக்கு வேற பாதையே இல்லாத ஒரு காலகட்டத்தில் லாலாஜி மகாராஜ் வந்து அது வழியை கண்டுபிடிச்சு கொடுக்குறார். நான் இந்த வருஷ ஆரம்பத்தில் ஆரணியில் பேசும்போது 4வது ஜான்வரி பேசும்போது இதை பற்றி நான் டீட்டெயிலாக பேசியிருக்கேன். 1 ஜனவரி 2026 நம்மளுடைய குருநாதர் பிறந்த புது வருட நாள் பிறந்ததற்கு ஒரு சிறிதாக ஒரு உரை ஒன்று ஆற்றினார். 3லேருந்து 4 நிமிஷம். அதில் ரொம்ப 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 ப்ரொஃபவுண்டுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு உயரிய அர்த்தத்தை உடைய ஒரு விஷயத்தை ரொம்ப சாதாரணமாக சொன்னார். 7 மாதத்தில் குறிக்கோளை அடைய முடியும், நீங்கள் அதற்கு தயாராக இருந்தால். நம்ம குருநாதர் எல்லாமே விஷயத்தை சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு பொடி வைப்பாங்க. நான் அப்படின்னா முதல்ல தயாராக இருக்கேன். நான் ஒரு முறை பாபுஜி மகாராஜ் ஐரோப்பா சென்றபோது ஒரு இளைஞன் ஒருத்தன் சொன்னான், அவ்வளோ சீக்கிரம்லாம் குறிக்கோள் அடைஞ்சு என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது, அவ்வளோ ஈஸியாக போயிட முடியுமான்னு. அதற்கு நம்ம முதல்ல தயாராக இருக்குமா? இதுதான் முக்கியமான கேள்வி. முதல்ல நமக்கு குறிக்கோள் என்பது புரிகிறதா? ஏன் இந்த ஆன்மீக பாதைன்றது மற்ற பாதைகள் மாதிரி கிடையாது. குறிக்கோளுக்கு வடிவம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னா வீடுக்கு ஒரு வடிவம் இருக்குது, கார் வாங்கினோன்னா காருக்கு ஒரு வடிவம் இருக்குது. அந்த குறிக்கோளை அடைஞ்சோன்னா அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். மனுஷனுக்கு மனசில் ஒன்று புரிஞ்சதுன்னா, உருவகப்படுத்த முடிஞ்சதுன்னா அது குறிக்கோளை அமைக்கிறது ஈஸி. ஆனால் நம்மளுடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உருவம் கொடுக்க முடியாத, மனதிற்கு புரியாத உணர்வுகளால் அடையக்கூடிய ஒரு குறிக்கோள். அப்போ என்ன பிரச்சனை ஆகுது? ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னா கண்ணெதிர்க்க சாமி விக்கிரகம் இருக்குது, இல்லை ஒரு மசூதியோ இல்லை ஒரு சர்ச்சோ இருக்குன்னா ஏதோ ஒன்று இருக்குது பார்க்கறதுக்கு. நம்மளால் மனசை அதோட ஒன்றிணைத்து இதுதான் குறிக்கோளாக இருக்குமோ அப்படின்னு எண்ண முடியுது. நம்மளதில் இது கிடையாது. உங்களுக்கு தியானம் பண்ணும்போது இப்போ புதுசாக சேர்ந்தவங்களுக்கு கூட தியானம் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சொல்லி தியானம் பண்ண சொல்கிறாங்க? உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய தெய்வீக சக்தியானது என்னுடைய இதயத்திலும் ஒளி ரூபமாக இருக்கிறன்ற ஒரு அனுமானத்துடன் உட்காருங்க. ஒன்றுமே இல்லை அப்படின்னு தெய்வத்தை நினச்சி நம்மளால் தியானம் செய்ய முடியாது. அதற்காக மனசுக்கு ஒரு புரியக்கூடிய ஒரு விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஆனால் இதை கரெக்டாக நம்ம செஞ்சோன்னா, ஒரு முறை செஞ்சோன்னா, சரியாக செஞ்சோன்னா 7 மாதத்தில் குறிக்கோளை அடைய முடியும்.
வரும்போது கூட நாங்கள் பேசிட்டு வந்தது, அதற்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டார் அவர், ஒரு சகோதரர். அது நான் ஆரணியில் பேசும்போதே சொல்லியிருக்கு, இன்றைய முதல் நாள் இன்னிலேருந்து திரும்பி ஆரம்பிங்க, முடிஞ்சால் 3 சிட்டிங். அதற்கப்புறம் 7 மாதங்கள் ஒவ்வொரு நாளும் இதுவரை நான் செய்யாதது போல் தியானமும் சுத்திகரிப்பும் பிரார்த்தனையும் செய்தேன். இப்போ 1ஆம் கிளாஸில் நீங்கள் போய் படிக்கிறீங்க, பாஸ் ஆகிட்டீங்கன்னா 2ஆம் கிளாஸ் போகணும். 2ஆம் கிளாஸ் போகும்போது 1ஆம் கிளாஸ் படித்த பாடத்திலேருந்து அடுத்த லெவல் பாடத்திட்டத்தை உங்களுக்கு சொல்லி தருவாங்க. திரும்பி 1ஆம் கிளாஸ் எங்கே சொல்லி கொடுத்தாங்கன்னா, இல்லை நான் 1ஆம் கிளாஸே பிடிச்சிருக்குங்க, இந்த இடம் பிடிச்சிருக்கு, ஸ்கூல் பிடிச்சிருக்கு, வாத்தியார் பிடிச்சிருக்கு, ஊர் பிடிச்சிருக்கு, படிக்கிறது ஈஸியாக இருக்குது, மேலே போக சிலபஸ் கொஞ்சம் கஷ்டமாகும். அப்படி நம்ம இருந்து அங்கேயே உட்காந்துட்டோம்னா மேலே போக முடியாது. ஆனால் மேலே போகிறதுக்கு நம்மளா அழிச்சிட்டு போகிறதுக்கு வாத்தியார் ரெடியாக இருக்கார், கொடுக்கறதுக்கு நம்மளுடைய ஆசிரியரோ குருநாதரோ தயாராக இருக்காங்க. அப்படின்னா நான் இன்னைக்கு மீண்டும் என்னுடைய பயிற்சி இன்னிலேருந்து ஆரம்பித்தேன்னு சொன்னால் கரெக்டாக 7 மாதம் கணக்கு வச்சுக்கணும். இன்றைக்கி 8ஆம் தேதி, இதுலேருந்து கரெக்டாக ஒரு 7 மாதம் நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். ஜூலையோ ஆகஸ்ட்டோ உங்களுக்கு என்ன கணக்கோ 7 மாதம் வச்சுட்டு இன்னிலேருந்து 3 சிட்டிங் ஆரம்பிச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளும் முன்றைய தினத்தை விட நான் இன்னும் கொஞ்சம் முன்னேறிடணும். அப்படி முன்னேறனா அந்த நாள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விரயமான விஷயம். நான் இன்னொரு இடத்துல ஆரணியில் பேசும்போது சொன்னேன், இது வந்து 7 மாதன்றது அந்த குச்சி பிடிச்சிட்டு ஓடுற மாதிரி, நடுவில் குச்சி வந்துட்டுனா முதல்ல ஆரம்பிக்கும் தொடர் ஓட்டம். உங்கள் மனசுக்கு தெரியும் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா இல்லையான்னு. வேறு யாரும் இதில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து நீதிபதியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் யாரையும் கேட்கணுன்றல, உங்களுக்கு தெரியும் நான் கரெக்டாக 7 மாதம் பண்ணிட்டேனா இல்லையா. இதில் நமக்கு வந்து தொலைப்பதற்கோ இழப்பதற்கோ ஒன்றுமே கிடையாது. மலையை முடியால் கட்டி இழுக்கிற மாதிரி வந்தா மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் நமக்கு புரிய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் சரியான வழின்னு ஒன்று இருக்குது, சுலபமான வழின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஊரில் எப்பவும் ஒரு என்ன பழக்கம்னா, அவர் பார்த்துப்பார், நான் நிதானம் பண்ணலங்க அவர் பார்த்துப்பார், சுத்திகரிப்பு அவர் பார்த்துப்பார். பல வருடங்களுக்கு முன்னாடி மணப்பாக்கத்தில் நாங்கள்லாம் காட்டையில் உட்காந்தோம். திடீர்னு சாரஜ் மகாராஜ் எங்களை பார்த்து கேட்டார், சரியாக சுத்திகரிப்பு பண்ணுறலாம் கை தூக்குங்கன்னார். குருநாதர் இது மாதிரி கேள்வி கேட்கும்போது ஒன்றும் பண்ண சைலண்ட்டாக உட்காந்துருந்தோம். என்னோட கஷ்டம் என்னோட சுத்திகரிப்புலாம் உங்களுக்கெல்லாம் சேர்த்து சுத்திகரிப்பு டெய்லி நான் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னாரு. நம்ம கூட இருக்கோம்னு சொன்னால் நம்மளுடைய தன்மை அவருக்கு தெரியும், கண்டிஷன் அது தெரியும். ஸோ என்ன பண்ணுவார், நம்மளுக்கு தேவையான அப்போ என்ன ஆகும்னா நமக்கு பதிலாக வாத்தியார் படிக்கிற மாதிரி நம்மளுக்கு பாஸ் மார்க் போட்டாலும் ஒரு படிப்புன்றது என்னுடன் உள்ள ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கணும். எனக்கு அந்த அறிவியலோ இதுவோ ஒரு பூகோளமோ சரித்திரமோ படிக்கிறேன்னா, வாத்தியார் என் மேலே ஒரு மனசு வச்சு போனால் போகிறதுன்னு பாஸ் மார்க் போட்டால் எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் நானே அதை கரெக்டாக படித்து உள்வாங்கி முன்னேறும் பொழுது தான் அந்த படிப்பு என்னோட நிற்கும். நம்மளுடைய ஆன்மீக படிப்பும் அப்படி தான். நான் அதை சரியாக படித்து புரிந்து உணர்ந்து உள்வாங்கி தன்மை மாற்றம் அவர் எதிர்பார்க்கும்படி கொண்டு வந்தாலே ஒழிய அந்த ஆன்மீக பொக்கிஷம்ன்றது என்னோட நிற்காது. அதனால தான் நம்மளுடைய குருநாதர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், நம்மளோட குருநாதர்களால் உங்களுக்கு எதை வேணால் கொடுக்க முடியும், ஒரு கண் மூடி கண் திறக்கிற செகண்டில் அவரால் கொடுக்க முடியும்னு பாபுஜி மகாராஜ் சொல்லியிருக்காரு. ஆனால் உங்களால் அதை வச்சுக்க முடியாது. ரீசெண்டாக நான் ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, உலகத்தில் கடைசியில் 50 வருடமாக லாட்ரி சீட்டில் பெருசாக பணம் வாங்கினவனோட வாழ்க்கையெல்லாம் ஆராய்ந்து எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட 98% லாட்ரியில் பெரிய அமௌண்ட் வாங்கினவங்க எல்லாருமே ஒரு வருஷத்துக்கு திரும்பி ஏழையாயிட்டாங்க. எதனால் அப்படின்னு கண்டுபிடிக்கும் பொழுது அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு பணத்தை எப்படி கையில் வச்சுக்கணுன்றது தெரியாது. இப்போ கையில் 1 கோடி ரூபா கொடுத்துட்டா அந்த 1 கோடியை வச்சுக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும்ல. லாட்ரி சீட்டு விழுந்தது, 50 லட்சம் 1 கோடி ஏதோ ஒரு அமௌண்ட் வந்துடுது. அதை வச்சுட்டு பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு திறமை இருக்கு இல்லையா? பணக்காரனுக்கு பணக்காரன் ஆவதற்கு ஒரு முக்கியமான விஷயம் அது எப்படி பணத்தை வச்சுக்கணும்னு அவனுக்கு தெரியும். அதை போன்று ஆன்மீக பொக்கிஷமும் நமக்கு கொடுக்கும்போது வச்சுக்கிறதுக்கு நமக்கு தெரியலன்னு சொன்னால், கண் முன்னே உட்கார்றோம், அவர் ஏதோ பண்ணுறாரு பார்த்துப்போம், சுதிகரிப்பு பண்ணுறோம் பார்த்துக்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம் பார்த்துக்கிறோம், அவர் கொடுத்துட்டே இருப்பார். ஆனால் ஒரு சட்டியை தலைகீழாக வச்சு அது மேலே எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் தண்ணி அது உள்ளே போகாது, செதறி தான் போகும். ஆன்மீக பாதையில் முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் சரியாக செய்தல். முதல் முறை அதை சரியாக செய்தல். இதை செஞ்சிட்டோம்னு சொன்னால் ஒவ்வொரு முறை தியானம் செய்யும் போதும் எப்படி இருக்கணும்னு Daaji சொல்கிறார். எப்போ அடுத்த சிட்டிங் வரும், எப்போ நான் தியானம் செய்ய போகிறேன், எப்போ என் குருநாதர் என்னுடைய கடவுள் என்ற அந்த உணர்வை எனக்கு புரிய வைத்தவர், எப்போ நான் அவரோட உட்கார போகிறேன்ற அந்த ஒரு தன்மை இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் மேலே வேலையை ஆரம்பிப்பார். இதுக்காக நீங்கள் தனியாலாம் வந்து வெயிட் பண்ணி செய்யணுன்ற அவசியமே இல்லை. அதனால தான் Daaji என்ன சொல்கிறார், ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய தியான பயிற்சியானது தியான நிலைக்கு மாறும், மெடிடேட்டிவ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த தியான நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
இந்த தியான நிலைக்கு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரனை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? உண்மை பேசுதல், உண்மைக்காகவே வாழ்ந்தவர். உங்களை அதை பார்க்கும்போதே சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ஒரு ஒளி டார்ச்சு இல்லை ஒரு லாந்தர் கையில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதனுடன் ஒளி தானாகவே வரும், தனியாக ஒளி பின்னாடி வராது. அதை போன்ற அந்த தியான நிலையில் தொடர்ச்சியாக இருந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் கூட கடவுளினுடைய அனைத்து தன்மைகளும் உங்களோட எப்பவுமே இருக்கும். அப்போ வாழ்க்கையில் இதோட வேற என்ன வேணும்? இந்த பிரபஞ்சத்தையும் உலகத்தையும் படைத்தவர், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கொடுத்தவர், கொடுத்து கொண்டிருப்பவர், அவராகவே அவருடைய தன்மையாகவே என்னை மாற்றுவதற்கு என்னுடைய குருநாதர் தயாராக இருக்கு. நம்ம அதுக்கு தயாராக இருக்கோன்னு சொன்னால் அதை விட ஒரு பெரிய சந்தோஷத்தை நம்மளால் அவருக்கு கொடுக்க முடியாது. பல பேர் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம், மாஸ்டர் எப்படி சந்தோஷப்படுத்துறது? மாஸ்டர் சந்தோஷப்படுத்துன்ற சப்ஜெக்டை பற்றி நான் நிறைய முறை பேசியிருக்கேன். யூடியூப்பில் என்னோடய வீடியோலாம் இருக்குது. மீண்டும் சொல்லணும்னா இரண்டு விஷயங்கள் இதில் முக்கியம். அப்சல்யூட் மாஸ்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னை முழுமையாக உணர்ந்து அந்த நிலையை அடைந்த ஒரு குருநாதருக்கு மகிழ்ச்சி, மகிழ்ச்சியற்ற தன்மை அப்படின்ற ஒரு நிலை கிடையாது. அதை தாண்டியவர்கள் அவங்க. துவந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, டுவாலிட்டி. துவந்தம்ன்றது நம்மளுடைய பிண்ட பிரதேசம், ஹார்ட் ரீஜன் சொல்லுவாங்க. இதை சார்ந்த ஒரு விஷயம். ஒரு குருநாதன்றவர் இருப்பதற்குள் உயரிய ஆன்மீக நிலையை அடைந்தவர். அவருக்கு துவந்த நிலைன்றது கிடையாது. ஹாப்பினஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு ஆப்போசிட் இருக்கு. பணம்னா ஏழை, படித்தவன்னா படிக்காதவன், மகிழ்ச்சினா மகிழ்ச்சியற்ற தன்மைன்னு அந்த நிலையை தாண்டியவர்கள். ஸோ அவங்களுக்கு அது கிடையாது. ஆனால் அது அப்படின்னா எங்கே வரும்? உண்மையான ஒரு சந்தோஷத்தை நான் குருநாதருக்கு எப்படி கொடுக்கறது நல்லா கேட்கும்போது எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பந்தம் அது. ஒரு கிளாஸில் 50 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. ஒரு 4 ஸ்டூடெண்ட்டை பார்த்தோன்னா வாத்தியார் ஏன் சந்தோஷப்படுறாரு? இவன் அப்படியே கற்பூரமாக பிடிச்சிக்கிறான், சொன்ன விஷயத்தை அவன் எடுத்துக்கிறான், இவனுக்கு எல்லாமே இறங்குது. அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நான் எதை சொல்லி கொடுக்குறேனோ அதை உள்வாங்கி அந்த சப்ஜெக்டை எனக்கு அப்படியே நான் எப்படி அதை புரியணும்னு அவனுக்கு நினைக்கிறேனோ அதே மாதிரி அவன் புரிஞ்சுக்கிறான். அதை போன்று எந்த தன்மை மாற்றத்தை குருநாதர் நம்மிடம் எதிர்பார்க்கிறாரோ, ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான அபியாசிகள் இருக்காங்க. அனைவருடைய பெயரையோ ஊரையோ முகத்தையோ ஞாபகம் வச்சுக்கணுன்ற ஒரு தேவை குருநாதருக்கு கிடையாது. ஆனால் அந்த காலத்திலே பாபுஜி மகாராஜ் ஒரு முறை சொன்னாராம். ஒருத்தர் வந்து கேட்டாராம், அவங்கள நான் 3 வருஷம் முன்னாடி நான் பார்த்தேன், எனக்கு ஞாபகம் இருக்கான்னு. உன்னோட முகமோ பேரோ எனக்கு ஞாபகம் இல்லைப்பா, ஆனால் உனக்கு அந்த 3 வருஷம் முன்னாடி கொடுத்த சிட்டிங்கில் என்ன கண்டிஷன் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு அவரோட புத்தகத்திலே இருக்குது. அதை போன்று என்னை அவர் பார்க்கும் பொழுது நேரடியாகவோ ஒரு தூரத்திலோ எந்த விதையை நான் போட்டேனோ அங்கே கரெக்டாக அது விளைஞ்சிட்ருக்கு, அந்த மாற்றம் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க நம்மள்ட்ட சர்வீஸ் எதிர்பார்க்கறது இல்லை, அவங்க நம்மள்ட்ட நம்மளுடைய பொருளாதார கான்ட்ரிபியூஷன் எதிர்பார்க்கல. கொடுத்தீங்கன்னா நல்லது, கொடுக்கலாம் பரவாயில்ல. எல்லாத்துக்கும் இருக்கிறவங்களுக்கு என்னத்தை நம்ம என்ன போய் கொடுக்க முடியும்? அப்படின்னா எந்த மாற்றத்தை எதிர்பார்த்து அவர் நமக்காக ஒரு உயரிய பணியை செய்கிறாரோ அந்த மாற்றத்தை நம்ம அவருக்கு காட்டும்போது, ஒரு சந்திரனை பார்த்து சூரியனுக்கு எப்போ சந்தோஷம் வரும்? சரியாக ரிஃப்ளெக்ட் பண்ணால் அது பரவாயில்ல, இது ரிஃப்ளெக்ட் பண்ணுது, ராத்திரியில் உலகத்துக்கு ஒளி கொடுக்குது. நான் இல்லாத இடத்துல ஒரு 4 அபியாசிகளோ ப்ரிசெப்டரோ ஃபங்க்ஷனரியோ போகிறாங்கன்னா அவர்கள் மூலமாக மாஸ்டரை பார்த்த ஒரு சந்தோஷம் உனக்கு வந்தால் அதோட சந்தோஷம் அவருக்கு என்ன கொடுக்க முடியும்? எந்த மாற்றத்தை, ஒரு முறை Daaji இதை பற்றி பேசணும்னு சொன்னார், எந்த மாற்றத்தை அவர்கள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார்களோ அந்த மாற்றத்திற்கு நம்ம தயாராகி உருவாகி வந்தோம்னு சொன்னால் நம்மளுடைய பிரசன்னம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சில நேரம் நீங்கள் நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க, மணப்பாக்கத்தில் சொல்லியிருக்காங்க, கானால சொல்லியிருக்காங்க. மணப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சார்ஜ் மாதிரி அந்த கோல்ஃப் காட்டில் வருவார், அங்கங்கே ரேண்டமானு யாரையோ பார்த்து பேசுவார். அந்த நபர், அந்த அபியாசி அப்புறம் சொல்ல, எனக்கு அவர் பர்சனலாக தெரியாதுங்க, எங்கன்னு பார்த்து பேசுகிறாரு அப்படின்னு. அப்போ நான் சொல்கிறது உண்டு, அவர் உங்களை பார்த்து பேசல, உங்கள் கண்டிஷனு அவருக்கு ஏதோ தொற்றுக்குது, உங்களை பார்த்து ஒரு அலோ சொல்கிறார், சிரிக்கிறார். ஓ, நான் போட்ட விதை இங்கே விளைச்சிருக்கா. நீங்கள் ஒரு வயலில் நடந்து போகிறீங்கன்னா எங்கெங்கே நீங்கள் போட்ட விதை நல்லா வளர்ந்துருக்குதோ அங்கே நின்று அந்த மரத்தை பார்ப்பீங்க. வளரலைன்னா என்ன நினைப்பீங்க, இது இந்த இடம் வேஸ்ட் ஆயிடுச்சு, சரியாக வளரலை, சரியாக விதைக்கலை. அப்போ கூட விவசாயம் என்ன நினச்சிப்பானா, நான் அந்த பயிரை விதையை கவனித்த விதம் சரியில்லை. ஒரு அபியாசி அவர் நினைச்ச அளவுக்கு மாறுதலோ முன்னேற்றமோ இல்லைன்னா அவருடைய மனதில் ஏற்படக்கூடிய எண்ணம் எப்படி இருக்குன்னா, இவ்வளோ வருஷம் உழைப்பு, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கு, இன்னும் மாறல, அப்படின்னா என்னால் என்ன செய்ய முடியும்? உண்மையான மகிழ்ச்சியை குருநாதருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் எந்த மாற்றத்தை அவர் என்ன மாற்றத்தை எதிர்பார்ப்பார்? அதுக்கு சார்ஜ் மகாராஜ் ஒரு முறை சொன்னார், நான் ஒரு சத்சங்கில் உட்கார்றேன், என் கண் முன்னாடி இருக்கிறவங்க அத்தனை பேரையும் பாபுஜி மகாராஜாக நான் பார்க்குறேன். ஒரு 100 பேர் சத்சங்கில் உட்கார்றாங்கன்னா சத்சங் பிகினிங்கில் 100 பாபுஜி மகாராஜ் முன்னாடி உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த பாபுஜி மகாராஜா நான் பார்க்க முடியாதபடி ஏதோ ஒரு திரை அவங்க முன்னாடி இருக்கு. அப்படின்னா என்னுடைய வேலை என்ன? அந்த திரையை விளக்குவது. ப்ரிசெப்டர்ஸ்க்கு தெரியும், பேர் சுத்திகரிப்பு. எல்லார்ட்டையும் அந்த மாஸ்டர் தன்மை இருக்கிறது. அந்த மாஸ்டர் தன்மையை பார்த்து அந்த மாஸ்டர் தன்மையை என் கண்ணுக்கு புலப்படாமல் எது தடுக்கிறதோ அதை விளக்குவது தான் ஒரு ப்ரிசெப்டரோட வேலை, மாஸ்டரோட வேலை. இப்படின்னு சார்ஜ் மகாராஜ் சொன்னார்.
அப்போ நீங்கள் உட்காரும் போதே அவருக்கு தடுக்காமல் அப்படியே தெரிஞ்சிச்சுன்னா அதோட என்ன சந்தோஷம் ஆகணும். 100 பேர் உட்காந்துருக்கீங்க, 2 பேர் அப்படியே பாபுஜி மாதிரி அவருக்கு தெரியுறாங்கன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல 2 பேர் நான் நினச்ச மாதிரி வந்துட்டோம், பாக்கி 98 பேர் மேலே நான் வேலை செய்யணும். ஏன்னா அவர் விளக்குறாரு, சிட்டியை முடிச்சா நம்ம திரும்பி போய் திரையை போட்டுக்கோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஆசைகள், எவ்வளோ விஷயங்கள். ஸோ சொன்ன ஆரம்பித்த விஷயத்தில் வந்து முடிக்கணும்னா ரொம்ப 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 ஒரு எளிமையான பாதை, ஆனால் சுலபமான பாதை அல்ல. ஒவ்வொரு முறை தியானம் செய்யும்போதும், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு ரீல்ஸில் ஒரு ஒன்று வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. 1 மணி நேரம் அவங்களுக்கு கொடுங்க, 23 மணி நேரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த 1 மணி நேரத்தை சரியாக கொடுங்க. 30-35 நிமிஷம் தியானம், 10-15 நிமிஷம் சுத்திகரிப்பு, 5லேருந்து 10 நிமிஷம் சரியான பிரார்த்தனை. இதுக்கு மேலே உங்களுக்கு ப்ராக்டிஸில் டீப்பாக போனோன்னா உங்களுடைய இஷ்டம். இந்த 1 மணி நேரன்றது வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் அந்த 30 நிமிஷம் தியானம் பண்ணிங்கன்னா அந்த 30 நிமிஷம் தியானம் மட்டும்தான் பண்ணணும். சாரி மகாராஜ் ஒரு முறை மணப்பாக்கத்தில் பேசும்போது சொன்னார், லட்சக்கணக்கான பேர் தியானம் செய்கிறதாக நினைக்கிறார்கள், எவ்வளோ பேர் உண்மையாக தியானம் செய்கிறார்கள் அப்படின்னாரு. நம்ம எல்லாருமே தியானம் செய்கிறதா நினச்சி உட்காந்துட்டு இருக்கோம் அவர் சொன்னது. ஸோ நமக்கு தேவை ஒரு நாளைக்கு அந்த 1 மணி நேரம். அந்த 1 மணி நேரத்தை சரியாக செய்தோமானால் பாக்கி இருக்கக்கூடிய 23 மணி நேரம் உங்களுக்கு அவர் பார்த்துக்க ஆரம்பிக்கப்படுறார். இதனால் சரியாக இந்த பாதையை செய்யக்கூடிய வழிமுறைகளை மீண்டும் இன்னிலே முடிஞ்ச ஆரம்பிப்போம். சுலபமாக பார்க்கக்கூடிய வழியாக இதை பார்க்காதீங்க, ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இன்னிலேருந்து திரும்பி ஆரம்பித்தோன்னா 7 மாதத்தில் இந்த குறிக்கோளை அவர் நினைச்ச மாதிரி நம்மளால் கண்டிப்பாக அடைய முடியும். அதற்கான என்னுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம்.